அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி. பிரியதர்ஷினி. வேப வன்னிய பெருமாள் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். நாம் இக்காணொளியில் பல்லவர் கால சிற்பக்கலை, குறிப்பாக மாமல்லபுரத்து சிற்பங்களை பற்றி இக்காணொளியில் காண உள்ளோம். பல்லவர் கால சிற்பங்களின் பொதுவான கூறுகள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிற்பங்கள் எல்லாமே மெலிந்த நீண்ட உடல் அமைப்பை கொண்டதாக காணப்படுது. இந்த அமைப்புல அதோடைய மார்பகங்கள் பரந்தும் இடைப்பகுதியானது ஒடுக்கமாகவும் காணப்படுகிறது. தலையில் இருக்கக்கூடிய மகுடங்கள் கூம்பு வடிவமாக நீண்டு காணப்படுகிறது. யக்னோபவிதம் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அந்தணர்கள் அணியக்கூடிய பூநூலானது வலது கையின் மேல் அமைகிற மாதிரி இங்க சிற்பங்கள் காணப்படுது. அணிகலன்கள் வந்து ரொம்ப குறைவாக செதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு முக்கிய காரணமா எதை சொல்றாங்க அப்படின்னா, அந்த பாறைகள் எல்லாமே கண்ணத்தன்மை கொண்ட பாறையா இருக்கு. அதனால அதை வந்து செதுக்க முடியாத ஒரே காரணத்தினால அணிகலன்கள் வந்து ரொம்ப குறைவாக அமைச்சிருக்காங்க. ஆபரண அலங்காரமின்றி ரொம்ப எளிமையான சிற்பங்களாக பல்லவர் கால சிற்பங்கள் காணப்படுது. பெண் சிற்பங்கள் மட்டுமே மார்பகம் சிறியதாகவும் இடை வந்து கொஞ்சம் பருத்தும் அடிவயிற்று பகுதி, அதாவது பெண்களுக்கு அடிவயிற்று பகுதி மட்டும் கொஞ்சம் முன்னாடி அதிகமா தெரிகிற மாதிரி பருத்து காணப்படக்கூடிய சிற்பங்களாக காணப்படுது. இதே பல்லவர் காலத்துல பிற்பகுதியில பெண்களுடைய சிற்பங்கள்ல மார்பு பகுதியில கச்சை அப்படிங்கக்கூடிய ஒரு ஆடை காணப்பட மாதிரி சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. பெண்களுடைய சிற்பம் தங்களுக்கு அருகில நிற்கக்கூடிய ஆணுடைய சிற்பத்தின் மீது தோள் மீது சாய்ந்தும் ரொம்ப பணிவாகவும் அடக்க ஒடுக்கமான சிற்பங்களாக காணப்படுகிறது. ஆடை அப்படின்னு பார்க்கும்போது இடுப்புக்குரிய இரு பகுதிகள், அந்த இடுப்பின் மறுப்புன்னு சொல்லக்கூடிய ரெண்டு பகுதியிலையுமே ரொம்ப பரந்து விரிந்து ஆடை வந்து செதுக்கப்பட்டிருக்கு. அணிகலன்கள்ல காதணிகள் மட்டும் குண்டலம் வந்து தடிமையா காணப்படுது. கேயூரங்கள் வேலைப்பாடற்று, நம்ம ஜிமிக்கின்னு இப்ப சொல்லக்கூடிய அந்த கேயூரம் வந்து ரொம்ப வேலைப்பாடு இல்லாம காணப்படுது. அதற்கு காரணம் வந்து அந்த பாறை வந்து ரொம்ப கடினத்தன்மை கொண்டதா இருக்கிறதுனால. அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல துவாரபாலர்களுடைய சிற்பங்கள் துவக்க காலத்துல வெறும் துவாரபாலர்களுக்கு ரெண்டு கைகள் மட்டுமே காணப்பட்டிருக்கு. வருடங்கள் போக போக பிற்காலத்துல 4 கைகள் கொண்ட சிற்பங்கள் காணப்படுகிறது. இந்த பல்லவர் கால ஓவியங்கள் எல்லாமே இயக்க நிலையில ரொம்ப உயிரோட்டம் உள்ளதா பார்க்கும்போதே உண்மையிலே அந்த காட்சி நடைபெற மாதிரி இயக்க நிலையில காணப்படுதா சொல்றாங்க.
அரசர் அரசி அவங்களுடைய முழு சிற்பம் செதுக்கப்பட்ட காலம் வந்து பல்லவர்களுடைய காலமாக கருதப்படுகிறது. நம்ம குறிப்பா பார்க்கக்கூடிய மாமல்லபுரத்து சிற்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது பல்லவர்களுடைய அருங்காட்சியகம் அப்படின்னு அழைக்கலாம். அதுல வந்து அர்ச்சுன தபசு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிற்ப தொகுதி. இது வந்து நம்ம உள்ள போனோம்னா திறந்த வெளி பாறையில அமைக்கப்பட்டிருக்கு. இந்த திறந்த வெளி பாறையில நாக கன்னிகையுடைய உருவம் காணப்படுது. இந்த நாக கன்னிகையுடைய உருவம் எதுக்காக செதுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, கங்கை நதியானது இறங்கி வந்து நம்மளுடைய நீர் வளத்தை நிரப்பி தருவதற்கான குறியீடாக இந்த நாகக்கன்னிகையுடைய உருவம் காணப்பட்டிருக்கு. இதுக்கு பாகீதர தவம் அப்படின்னு ஒரு பெயர் உண்டு. அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, இதுக்கு மேல சைட்ல பாத்தீங்க அப்படின்னா தவம் செய்யக்கூடிய ஒருத்தருடைய ஒரு முனிவருடைய உருவம் செதுக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து ஒரு காலில் நின்று இன்னொரு காலை மடக்கி ரெண்டு கையையும் தலைக்கு மேல தூக்கி வச்சு தியானம் செய்யற மாதிரி, தவம் செய்யற மாதிரி ஒரு காட்சி இருக்கு. இந்த நாகக்கன்னிகை உருவம், இந்த தவம் உருவம், இந்த ரெண்டின் அடிப்படையின் காரணமாக பாகீரதர் ஒரு தவம் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பெயரும் அழைச்சிருக்காங்க. அப்புறம் அதே அர்ச்சன தபசுல மூன்று உலகங்களை காட்டக்கூடிய ஒரு சிற்பம் ரொம்ப அருமையாக செதுக்கப்பட்டிருக்கு. நம்ம மூ உலகம், மேல் உலகம் சொல்லக்கூடிய அந்த விண்ணுலகத்துல இமயமலையில சிவன், தேவர்கள் எல்லாரும் வாழ்ற மாதிரியான காட்சி அமைக்கப்பட்டிருக்கு. அடுத்ததாக மண்ணுலகம். மண்ணுலகம் நம்மள மாதிரி இருக்கக்கூடிய சாதாரண மனிதர்கள் வாழக்கூடியது. இங்க வந்து தவநிலை, ஆசிரமம், முனிவர்கள், இயற்கை சூழல், யானை வலம் வர்றது, இயற்கை காட்சிகள் சார்ந்த நிறைய சிற்பங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்காங்க. இது நம்மளுடைய மண்ணுலகத்தை காட்டுது. அதுக்கு கீழே இருக்கக்கூடியது பாதாள உலகம். இந்த பாதாள உலகத்துல மனிதர்களே வாழக்கூடிய முடியாத நிலை அப்படிங்கறதுனால இது ரொம்ப பள்ளமா, சிற்பமே இல்லாம யாருமே வாழ முடியாது அப்படிங்கறது குறியீடா இந்த பாதாள உலகம் காணப்படுது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா மகிஷாசுர மர்தினி மண்டபம். இதுல வந்து மூன்று கருவறை இருக்கு. நடுவுல வந்து ஒரு சோமஸ்கந்தர், அதாவது முருகன் வந்து அவங்க குடும்பத்தோட இருக்கக்கூடிய ஒரு நிலை தான் நம்ம சோமஸ்கந்தர் சிற்பம்னு சொல்லுவோம். இது நடுவுல மூன்று கருவறைக்கு நடுவுல காணப்படுது. நம்ம அந்த மகிஷாசுர மர்தினி மண்டபத்துக்குள்ள போகும்போதே நம்மளுடைய நுழைவாயிலுடைய வலது புறத்துல அந்த மகிஷாசுர மர்த்தினி கதை வந்து ஒரு நாடக அமைப்புல சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அன்னை நம்மளுடைய காளிதேவி வந்து சிம்ம வாகனத்துல அமர்ந்து மகிஷன் மீது போர் செய்யற மாதிரி, அம்பை எய்து அவனை கொல்ற மாதிரி ஒரு காட்சி. அசுரர்கள் எல்லாம் அதை பார்த்து அந்த அம்பு பட்டு கீழே விழுகிற மாதிரி, அன்னையுடைய பரிவாரங்கள் இருப்பாங்கல்ல, அவங்களுடைய எதிரிகளை விரட்டுற மாதிரியான செயல்கள், இவங்க விரட்டும் போது அவங்க பயந்து நடுங்கி கீழே விழுந்து உயிரை விடுற மாதிரியான காட்சிகள். இந்த சிற்ப தொகுதி முழுவதுமே ஒரு இயக்க நிலையில காணப்படுது.
நம்மளே அதை உண்மையிலே அந்த போற கண்ணால பாக்குற மாதிரி ஒரு நாடக அமைப்பா காணப்படுது. அதுக்கு அப்படியே எதிர்ப்புறம் அந்த நுழைவாயிலுடைய இடதுபுறத்துல மகாவிஷ்ணுவுடைய சயன கோலம் காணப்படுது. சயன கோலம்னா உங்களுக்கு தெரியும், நம்ம இறைவன் வந்து படுத்த நிலையில காணப்படக்கூடிய ஒரு நிலை. அது நம்ம மகிஷாசுர மர்த்தினி வந்து இயக்க நிலையில இருக்கிற மாதிரி அதற்கு அப்படியே எதிர்நிலைவான இயக்கமற்ற நிலையில யார் இங்க இருக்கா அப்படின்னா நம்மளுடைய விஷ்ணு வந்து படுத்திருக்காரு. இத வந்து மோன அல்லது யோக நித்திரையில இயக்க நிலையில இது காணப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷ்ணு கூட மது, கைடபர், மார்க்கண்டேயர், நம்ம லட்சுமி அம்மாள் இவங்க எல்லாம் சேர்ந்து இருக்க மாதிரியான காட்சிகள் சிற்ப தொகுதியா காணப்படுது. அடுத்த சிற்பம் அப்படின்னு பார்க்கும்போது கோவர்த்தனகிரி மண்டபம். இந்த மண்டபத்துல என்ன அப்படின்னா கிருஷ்ணர் வந்து தன்னுடைய ஒரே விரலால் கோவர்த்தன மலையை தூக்கி அங்க இருக்கக்கூடிய கோகுலத்து மக்கள் எல்லாத்துக்குமே அடைக்கலம் தருவாரு. அந்த புராண கருத்தை மையமா வச்சு இந்த சிற்ப தொகுதி அமைக்கப்பட்டிருக்காங்க. இதுல ஆடு மாடு அந்த கோகுல மக்கள் எல்லாருமே அந்த மலைக்கு அடியில வந்து அடைக்கலம் புகுந்து பயந்து நடுங்கி அங்க இருக்கிற மாதிரியான ஒரு சிற்பம் காணப்படுது. இதை தாண்டி அந்த கோகுலத்து மக்கள் அப்படின்னு சொல்லும் போது அந்த இடையர் மக்கள் அவங்களுடைய வாழ்க்கை சூழலை காட்டுவதற்கான சிற்ப தொகுதியாகவும் இது காணப்படுது. பசு தன்னோட கன்றை வந்து நாவால தடவி முத்தமிடுறது, ஒரு மனுஷன் வந்து பசு இருக்கக்கூடிய பாலை கறக்கிறது, சில கண்ணுக்குட்டிகள் வந்து துள்ளி குதித்து விளையாடுற மாதிரி, ஒரு பெண் வந்து தயிரை ஏந்தி செல்ற மாதிரி, ரெண்டு பேரும் மது அருந்தி நல்லா அந்த போதையின் காரணமாக ஆடக்கூடிய ஒரு நிலை இருக்குது. கோடாரியை ஏந்தி வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிலை காணப்படுது. பாயை சுருட்டி பாய் செஞ்சு அந்த பாயை சுருட்டி தலையில வச்சு அவங்க விற்க போற மாதிரி. அப்ப இதுல இந்த ஒரு சிற்ப தொகுதி மூலமா ஆயர்குல மக்களுடைய வாழ்வியலை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது அப்படின்னா ஆதிவராகரர் குகை கோவில். இதுக்குள்ளேயும் நிறைய சிற்பங்கள் காணப்படுது. இரு இரவியர் காணப்படுறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து கஜலட்சுமியுடைய உருவம். இந்த கஜலட்சுமி அப்படிங்கக்கூடிய அந்த தெய்வமானது தாமரை மலர் மீது அமர்ந்திருக்க மாதிரி அமைச்சிருக்காங்க. ரெண்டு கரங்கள்லையும் தாமரை மலர்களை வச்சிருக்கு. இரண்டு பக்கங்கள்ல இருந்து யானைகள் என்ன பண்றாங்க அப்படின்னா புனித தீர்த்தத்தால அவங்கள அர்ச்சரிக்கிற மாதிரியான சிற்பங்கள் காணப்படுது. அதுக்கும் தாண்டி ரெண்டு பெண்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா விசிறி ஏந்தி நிற்கிற மாதிரியான உருவங்களை அமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா துர்க்கையுடைய உருவம். துர்க்கை வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா எருமை தலை மீது அமர்ந்திருக்க மாதிரி நிக்கிற மாதிரி ஒரு இது. வாகனம் வந்து அவங்களுடைய வாகனமான சிங்கமானது அருகில் இருக்கிற மாதிரி காணப்படுது. அடியவர்கள் எல்லாருமே மலர் தூவி அவங்கள வணங்குறாங்க. காவலர்கள் ரெண்டு பேருமே அவங்களுக்கு பாதுகாப்பாக ஆயுதங்களை ஏந்தி காணப்படுறாங்க.
அந்த சிற்பம் தான் நான் இங்க காட்டியிருக்கேன். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா உலகளந்த நெடியோன் அவங்களுடைய சிற்பம் காணப்படுது. துர்க்கையுடைய பல சிற்பங்கள் காணப்படுது. ஸ்ரீதேவியான திருமகளுடைய சிற்பம் காணப்படுது. முக்கிய குறிப்பா வராகர் அவங்களுடைய சிற்ப தொகுதி இருக்கு. இந்த வராகர் அப்படிங்கிறவர் எப்படி இருக்காரு அப்படின்னா பூமகளை தன்னுடைய கரத்துல தாங்கி, நம்ம இடுப்புல தூக்கி வச்சுக்கிடுவோம்ல குழந்தைய, அது மாதிரி கரத்துல தாங்கி அந்த அம்மனை வந்து முகத்தோடு முகம் பாக்குற மாதிரி, ரொம்ப நெருக்கமா பாக்குற மாதிரியான ஒரு சிற்பம் நமக்கு மாமல்லபுரத்துல காணப்படுது. அடுத்து பாத்தீங்கன்னா திரௌபதி ரதம். இந்த திரௌபதி ரதத்துல கருவறை சுவர்ல வந்து துர்க்கையும் பனிப்பெண்டிரும் நவகண்டம் அர்ப்பணிக்கும் காட்சி, அது ரொம்ப தத்ரூபமா ரொம்ப செதுக்கியிருக்காங்க. 3 சுவர்களின் கோஷ்டங்களிலும் துர்க்கை வந்து காணப்படுறாங்க. ரதத்தின் காலத்திற்கு சற்று பிந்தி அமைக்கப்பட்டிருக்கும். அதாவது ரதம் வந்து முன்னாடி பல்லவர் காலத்துல உருவாகியிருக்கலாம். பல்லவர்களுடைய பிற்காலம் அவங்களுடைய முடிவு காலத்துலதான் என்ன செஞ்சிருப்பாங்கன்னா 3 சுவர்கள் எழுப்பி அதுல என்ன செஞ்சிருக்காங்க, துர்க்கைகளை சிற்பமா செதுக்கியிருப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்தும் நிலவுது. இது மூலமா பல்லவர்களுடைய காலம் அப்படின்னு நம்ம எடுக்கும்போது அவங்களுடைய சிற்பங்கள்னு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு புகலிடமா, அவங்களுக்கு புகழை சேர்க்க மாதிரி, பெருமையை சேர்க்கிற மாதிரி இந்த மாமல்லபுர சிற்பமானது இன்றளவும் நிலைத்து நின்று பல்லவர்களுடைய அருங்காட்சியமாக போற்றப்பட்டு வருகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. நன்றி, வணக்கம்.